Ah, done sir, done sir.
ரொம்ப மகிழ்ச்சி உங்களை சந்திச்சதுல. அகைன் நம்ம மைண்ட் your மைண்டுக்கு உங்களை வரவேற்கிறேன். வணக்கம், நன்றி.
Thank you sir. வணக்கம் சார், வணக்கம். Thank you sir.
Doctor, நீங்க இப்ப இது வரைக்கும் எவ்வளவு சர்ஜரி, பிரெயின் சர்ஜரி மட்டும் பண்ணிருக்கீங்க?
Sir, brain surgery around ஒரு நம்ம பிஜி பீரியட்ல வந்துட்டு நம்ம ஒரு சிங்கிள் பிஜிங்கிறனால அங்கேயே ஒரு செவன் ஹண்ட்ரட் கேசஸ் பண்ணியிருக்கோம் சார்.
ஓ
ஆஃப்டர் that வந்துட்டு after the P G training period around ஒரு இப்போ அதுக்கு மேல ஒரு தௌசண்ட் கேசஸ் வரைக்கும் பண்ணியிருக்கோம் சார் இப்போ.
ஓ ஓகே. இப்போ ஒரு அப்ராக்சிமேட்டா ஒரு thousand seven hundred வச்சுக்கலாம்.
Over the past eight years. Yes sir, yes sir.
thousand seven hundred இருக்கு. இது ஒரு மிகப்பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் இல்லையா? இப்ப இந்த எக்ஸ்பீரியன்ஸ், இந்த இந்த அனுபவத்துல ஒரு நீங்க வித்தியாசமா ரொம்ப பெக்யூலியர் கேஸ் அப்படின்ற மாதிரி பார்த்தது?
Ah yes sir, கண்டிப்பா. பெக்யூலியர் கேஸ் அப்படிங்கிறது நிறைய
ரெகுலர் கேஸ் ரெகுலர் கேசஸ் இருக்கும். பெக்யூலியரா பார்த்தது என்னெல்லாம் உங்களால சொல்ல முடியுமா?
சார், யூஸ்வலா நம்ம பாக்குறதுல இப்ப இந்த பீடியாட்ரிக் குழந்தைகள்ல தலைக்காயம் பட்டு வர குழந்தைகள், அவங்க வந்துட்டு நம்ம ரொம்ப ரொம்ப சிக்கா எல்லா பக்கமுமே வந்துட்டு இதை பொழைக்கவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லி வந்த பேஷண்ட்ஸ் நமக்கு ஒரு மூணு குழந்தைகள் இருக்காங்க.
ம்
ஸோ அந்த மூணு குழந்தைங்களுமே நம்ம வந்துட்டு எதுவும் பயஸ் பார்க்காம ஆப்ரேஷன் பண்ணதுல அந்த மூணு குழந்தைங்களுமே இப்ப நல்லா இருக்காங்க, நல்லா ஸ்கூலுக்கு போறாங்க, ரெகுலர் நார்மல் லைஃப் லீட் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்
அது வந்துட்டு ஒரு பெக்யூலியர் கேஸ்ன்னு சொல்லலாம். பெக்யூலியர் இல்ல, பட் எல்லாருமே வந்துட்டு நம்பிக்கை இழந்த போது நம்ம வந்து சரி ஒரு முயற்சி பண்ணுவோமே அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணதுல அது ரொம்ப ரிவார்டிங்கான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ அதனால அந்த மூணு குழந்தைகளுமே ரொம்ப close to my heart.
Super super super. என்ன வயசு இருக்கும் குழந்தைங்களுக்கு?
சார், ஒரு குழந்தை வந்து பிறந்து அடுத்த நாளே, ஒரே நாள்.
ஓ, என்ன ஆச்சு அவங்க குழந்தைக்கு? அந்த குழந்தைக்கு
சார், அவங்களுக்கு வந்துட்டு அவங்க அம்மாவுக்கு வந்து ரத்தம் உறையிற தன்மையில ஒரு ஜெனட்டிக்கா ஒரு அப்நார்மாலிட்டி இருந்தது.
ஓ
அதனால குழந்தை பிறந்து ஒரு ஆறு மணி நேரத்திலேயே வந்துட்டு மூளையில ரெண்டு பக்கமுமே ரத்த கசிவு ஏற்பட்டுருச்சு.
ம் ம் ம்
ஸோ அதனால மூளை அழுத்தத்தினால குழந்தை வந்துட்டு மூச்சு விட முடியல, மூளைத்தண்டு இது எல்லாமே செயலிழந்துருச்சு. ஸோ அதை நம்ம இமிடியேட்டா நாங்கள் எமர்ஜென்சியா அதை அடுத்த நாள் பிறந்து அடுத்த நாளே நாற்பத்தி இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளாரியே ஆப்ரேஷன் பண்ணோம். அது பண்ணிட்டு அது ரொம்ப அழுத்தமும் ஜாஸ்தியா இருந்துச்சு, ரத்த கசிவுகளும் ஜாஸ்தியா இருந்தது. பட் நம்ம அந்த நியோனேட்டல் ஐசியூலயே அந்த குழந்தை ஒரு நாற்பத்தஞ்சு நாள் வச்சிருந்து, பட் இப்போ வந்துட்டு அந்த குழந்தைக்கு வயசு ரெண்டரை வயசு ஆகுது.
ம்
அதோட பர்ஃபார்மன்ஸ் இது எல்லாமே ரொம்ப நார்மலா இருக்கு.
வாவ் வாவ்.
இன்னொரு பையன் வந்துட்டு நம்ம ஹாஸ்பிட்டல்ல ஒர்க் பண்ற ஒரு ஆயம்மாவோட பேரன், அவனுக்கு ஆறு வயசு.
ம் ம்
சைக்கிள் ஓட்டிட்டு போயிட்டு இருக்கையில சைட்ல இந்த ரோட் சைட்ல விழுந்துட்டான். பட் அன்பார்ச்சுனேட்லி அவன் விழுந்த இடத்துல ஒரு பாறாங்கல் இருந்தது, அது கல்லு அவன் தலை அதுல அடிச்சிருச்சு.
ம்
ஸோ அதுங்களுக்கு வந்து நல்ல பெரிய இந்த ஸ்கல்லும் வந்து நொறுங்கிடுச்சு, பிளஸ் வந்துட்டு உள்ளார ஃபுல்லா ப்ளீடு.
ம்
நமக்கு ப்ராப்ளம் என்னன்னா அது வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு இது பொழைக்க மாட்டான், நிறைய ரத்தம் அங்கேயே போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் மூச்சு பேச்சு இல்லாம தான் கூட்டு வந்தாங்க.
ம் ம்
நாம அது எமர்ஜென்சி அது வித்தின் ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து உடனே நம்ம பிளட் எல்லாம் அந்த வயசு குழந்தை அப்படிங்கிற போது நம்ம வந்துட்டு ரெண்டு மூணு பிளட் கொடுத்தாவே போதுமானது.
ம்
ஸோ அது பிளட் கொடுத்துட்டு நம்ம வந்துட்டு சர்ஜரி பண்ண உடனே ஒரு டென் டேஸ்லயே கண்ணை ஓப்பன் பண்ணிட்டு ஃபுல்லா ஃபுல் ரெக்கவரி. அதாவது அவனுக்கு அந்த மூளைக்குள்ளார அந்த போன் பீசஸ் எல்லாம் குத்திக்கிட்டு இருந்தாலுமே அவனுக்கு வந்துட்டு எந்த ஒரு டெபிசிட்னு சொல்லுவோம் நம்ம யூஸ்வலா இந்த மாதிரி வரும்போது நம்ம பெரியவங்கள்ல சின்னதா இந்த மாதிரி அடிபட்டாவே அதுங்களுக்கு ஏதாவது கை கால் செயல் இருக்கிறது, இல்ல பேச்சு வராம போறது, அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கும். பட் அவனுக்கு எதுவுமே இல்லாம ஃபுல்லா நார்மலா ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கான் இன்னமும். ஸோ அவனுக்கு அது ஒரு
ஸ்கல்லு உடஞ்சிச்சுன்னா கூடிடுமா?
ஆ சார், இந்த பையனுக்கு நாங்க என்ன பண்ணோம்னா, நம்ம அந்த ஸ்கல்லு நம்ம கம்ப்ளீட்டா எடுத்து விட்டுட்டு மெஷ் மாதிரி நம்ம ஆர்டிஃபிஷியலா டைட்டேனியம் மெட்டீரியல்ல நம்ம மெஷ் மாதிரி நம்ம வந்து பொருத்தி இருக்கோம். அவன் வளர வளர அந்த மெஷ் சைஸ் வந்து அவனுக்கு பத்தாது. ஸோ அது வந்து நம்ம அடுத்து இப்போ ஆறு வயசு, இப்போ அவனுக்கு வந்து பதினாலு வயசு பக்கம் ஆயிடுச்சு. Six years, mean almost seven years post procedure. So அவனுக்கு வந்துட்டு திரும்ப ஒரு பதினெட்டு வயசு ஆகும்போது அடுத்த சைஸ்ல பெரிய சைஸ்ல நம்ம மெஷ் ஒன்று வைப்போம். அவ்வளவுதான். அது லைஃப் லாங் பர்மனெண்டா அப்படியே. அதுக்கப்புறம் அவனுக்கு எதுவும் சர்ஜரி தேவைப்படாது.
பட் ஸ்கல்லுன்னா அந்த அந்த ஒரு பர்டிகுலர் பிளேஸ் மட்டும் டேமேஜ் ஆயிடுச்சா? எப்படி?
ஆமா சார், இந்த சைடு ஃபுல்லா, ஒரு சைடு ஃபுல்லாவே.
சரிங்க சரிங்க சரிங்க. ஸோ அப்ப அந்த குழந்தை நார்மலா இருக்கான்? Problem
Fully normal sir, completely normal.
Normal. எந்த ஆக்ஷன்ல அவங்களோட ஆக்டிவிட்டிஸ்லாம் எந்த டிஃபரெண்ட்டும் கிடையாது.
எதுவுமே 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 இல்லை. நல்லா படிச்சுட்டு இருக்கான், நல்லா ஸ்கூலுக்கு போயிட்டு இருக்கான்.
ம்
ஸோ அவங்களாம் வருஷம் ஒரு வாட்டி வந்து பார்த்துட்டு போவாங்க. ஸோ அது வந்துட்டு நம்ம யூஸ்வலா நம்ம பெரியவங்கள பாக்குறது, நம்ம அவங்க மூளை, நம்ம இந்த நியூரோ பிளாஸ்டிசிட்டின்னு ஒரு வார்த்தை சொல்லுவோம்.
ம் ம் ம்
அந்த நியூரோ பிளாஸ்டிசிட்டி அப்படின்னா நமக்கு அந்த மூளை வந்துட்டு மிச்ச ஃபங்க்ஷன்ஸையும் எடுத்து பண்றதுக்கான அந்த ஒரு மோல்டபிலிட்டி. அந்த மோல்டபிலிட்டி வந்து நம்ம பார்த்த வரைக்கும் சின்ன குழந்தைங்கள அது ரொம்ப அற்புதமா இருக்கு, பெரியவங்களுக்கு அது இல்லை.
ம் ம் ம்
ஸோ அதனால பெரியவங்களுக்கு நம்ம என்னதான் நம்ம வந்துட்டு சின்ன ஒரு அடியா இருந்தாலும் அவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனைகள் லைஃப் லாங் இருந்துகிட்டே இருக்கும்.
இருக்கும்.
அது சின்ன குழந்தைங்கள்ல வந்துட்டு இந்த நியூரோ பிளாஸ்டிசிட்டினால கம்ப்ளீட்டா ரெக்கவர் ஆகுறது நமக்கே ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். பயங்கர ஒரு சர்ப்ரைசிங்கா இருக்கும் நம்ம கம்ப்ளீட்டா ஃபுல்லா ரெக்கவர் ஆகுறது எல்லாமே.
ம் Oh nice, very good experience. இப்போ உங்களுக்கு உங்க கோணத்துல மைண்ட் அப்படின்னு சொல்றப்ப நீங்க என்ன நினைக்கிறீங்க?
மைண்ட் அப்படிங்கிறது it is ஒரு ஒரு காம்ப்ளெக்ஸான ஒரு விஷயம் சார். அது அது நிறைய பேர் வந்து மைண்ட் அப்படிங்கிறத நம்ம ஒரு மேலோட்டமா நம்ம யோசிக்கிறதையோ இல்லை நம்ம மனசையோ நம்ம மெமரி அப்படிங்கிற மாதிரி அது ஒரு ஒரு குறுகிய ஒரு வட்டத்துக்குள்ளார அதை வந்து அடைக்கிற மாதிரி. மைண்ட் அப்படிங்கிறது it is like a vast ஒரு ஸ்பேஸ். அது வந்துட்டு
நான் எதுக்காக இந்த கேள்வி உங்ககிட்ட கேட்கிறேன்னா, இப்ப நாங்கெல்லாம் ஒரு ஒப்பீனியன் வச்சிருக்கோம். ஆஸ் நியூஸ் நியூரோ சர்ஜனா வந்து நீங்க பிரெயினை திறந்து பாக்குறீங்க, அதுல அது கூட விளையாடுறீங்க.
ஓகே சார்.
சோ அப்போ உங்களுக்கு என்ன தோணுது? தோணும் இல்லையா மைண்ட்னா என்ன, நீங்க என்ன ஒர்க் பண்ணுது? ஏன்னா நீங்க you are handling hardware, நாங்க பேசுறது சாஃப்ட்வேர். அப்போ ஓ, அந்த சாஃப்ட்வேர் உங்க கோணத்துல என்ன தோணுதுன்றதுக்காக தான் இந்த கேள்வி கேட்டேன் நான். மைண்ட் வேணா அப்படி இப்ப உங்க உங்களோட சீனியர்ஸ் இருப்பாங்க, உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் டாக்டர்ஸ் எல்லாம் நீங்க மீட் பண்ணிருப்பீங்க, இந்த மாதிரி ஏதாச்சும் பேசியிருக்கீங்களா?
ஓ. ம்.
அதுதான்.
சார், அது மைண்ட் அப்படிங்கிறது it is a very powerful instrument. So அது வந்து இப்போ வந்து நமக்கு இப்போ ஒரு பேஷண்ட் நமக்கு வரும்போதே நம்ம வந்துட்டு இங்க இருந்து சரியாயிட்டு போவோம் அப்படின்னு அவங்க மைண்ட்ல செட் ஆயிடுச்சுன்னா கண்டிப்பா அவங்க எவ்வளவு காம்ப்ளிகேஷன் இருந்தாலும் சரியாயி போயிடுவாங்க.
ம்.
சில பேஷண்ட் வரும்போதே வந்துட்டு இல்ல இது கொஞ்சம் பயமா இருக்கு, இல்ல இது ஏதாச்சும் பிரச்சனை வரும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா கண்டிப்பா எவ்வளவு நம்ம வந்து பார்த்து பார்த்து பண்ணாலுமே வேற ஏதாச்சும் ஒரு அன்டுவர்ட் இன்சிடென்ட் நடக்கும்.
ம்.
So mind is a very powerful tool. So அது வந்து நீங்க பாசிட்டிவா நீங்க பில்ட் பண்ணீங்கன்னா it creates positivity around you. அது நீங்க நெகட்டிவா ஏதாச்சும் யோசிச்சோம்னா it creates all negativity around you. <laughs> So நம்ம பிரெயின் அப்படிங்கறது நம்ம பார்க்கும்போது அது ஹார்ட்வேர், அந்த இதுல மைண்ட் எங்க இருக்கு அப்படின்னா <laughs> அது தெரியாது.
இல்ல
It is entire brain அப்படிங்கிறது it is like ஒரு universal structure where everywhere every part of the brain is responsible for some function. So everything together is mind. அது ஐ மீன் அது பிரெயின் மட்டும் இல்ல, brain along with entire body is mind.
நீங்க நீங்க சொல்றது ஓகே. நாங்க அதுதான் நாங்க சொல்ற கேள்வி பதில் தான் நீங்களும் சொல்லியிருக்கீங்க. இப்ப ப்ராசஸ்ன்னு வச்சுக்கலாம், ஒரு மைண்ட்ன்றது நம்மளோட ப்ராசஸ்னே வச்சுக்கலாம்.
<laughs>
டோட்டலா வந்து ஒரு ப்ராசஸ்ன்ற மாதிரி வச்சுக்கலாம்.
Okay.
ஸோ அதுதான் நம்ம சொல்றோம்.
ம்.
இப்ப இங்க பாத்தீங்கன்னா நான் நான் உங்ககிட்ட கேட்கிற சில கேள்விகள்லாம் கொஞ்சம் சாதாரணமா இருக்கும்.
ம். ஓகே.
ஓகேங்களா? நான் கொஞ்சம் இப்போ நமக்கு வந்து நான் எதுக்காக இதை கேட்கிறேன்னா, ஒரு ஒரு நியூரோ சர்ஜனா எந்த கோணத்துல நீங்க திங்க் பண்றீங்க, என்ன பாக்குறீங்கன்றதுதான் உங்களுக்கு வேற எந்த கோணத்துல நீங்க ரிசர்ச் பண்ணிருக்கீங்களா அப்படின்றதுக்காக தான் இதை கேட்கிறேன்.
புரியுது சார். ஓகே, ஓகே, புரியுது சார், புரியுது.
நம்ம ஃபீல் வந்து பெரும்பாலும் வந்து நம்ம எமோஷ்னலா வரும்போதோ பல இடங்கள்ல வரும்போது ரெண்டு இடத்துல ஃபீல் இருக்கும். மைண்ட்ல இங்க ஃபீல் இருக்கிறத விட செஸ்ட் ஹார்ட்லயும் ஸ்டமக்லயும் தான் ஃபீல் வரும்.
Correct, correct. ம்.
சோ இந்த கனெக்ஷனை பத்தி உங்க நியூராலஜி நியூராலஜி என்ன சொல்றது?
ஆ சார், இது இது வந்துட்டு நம்ம வந்துட்டு வேகஸ் அப்படிங்கிற ஒரு longest nerve in the human body. So அந்த நர்வ் வந்துட்டு நம்ம பிரெயின்ல இருந்துட்டு it runs throughout the body அப்படிங்கிறது. ஸோ நம்ம ஃபீல் பண்றது நீங்க சொல்ற மாதிரி நம்ம எமோஷன்ஸ் திடீர்னு நமக்கு வந்துட்டு ஏதாச்சும் பயந்தோம்னா அந்த ஹார்ட் பீட் இன்க்ரீஸ் ஆகுறது, நம்ம வந்துட்டு சில நல்லா தூங்கும் போது ஹார்ட் பீட் குறையிறது, பிளஸ் நம்ம வந்துட்டு ஏதாச்சும் ஒரு ரொம்ப சந்தோஷமா இருக்கும்போது அந்த வயிறு வந்துட்டு நமக்கு அப்படியே பர பட்டர்ஃபிளைஸ் இன் the stomach அப்படின்னு சொல்றது எல்லாமே ஆஹ் எங்களோட பார்வையில வந்துட்டு it is a vagal stimulation. So நம்ம மூளை வந்துட்டு அந்த ஒரு ஆஹ் எல்லாமே ஒரு கெமிஸ்ட்ரி மாதிரி மூளையில வந்துட்டு அந்த ஒரு சுரபிகள்லாம் சுரக்கும் போது ஆட்டோமேட்டிக்கா இந்த நர்வ் வந்து ஸ்டிமுலேட் ஆகுது. இந்த நர்வ் வந்துட்டு இந்த மிச்ச ஆர்கன்ஸோட கனெக்ஷன்ல இருக்கனால அந்த ஆர்கன்ஸுக்கு அந்த கெமிக்கல் ரியாக்ஷன் நடந்து அது வந்துட்டு ரெஸ்பாண்ட் பண்றது. ஸோ நாங்க பாக்குறது இந்த கோணத்துல தான் சார்.
சரி, ஓகே, ரொம்ப மகிழ்ச்சி. அது இது ஒரு பக்கம். கட் சைக்காலஜின்னு ஒரு இது இருக்கு, கட்டோட ஃபீலிங் இருக்கு இல்லையா? கட் Flora அப்படின்னு சொல்றாங்க, நம்ம கட் ஃப்ளோரா அப்படின்னு சொல்றாங்க.
Definitely definitely sir. Correct, correct. ஆமா சார்.
கட் ஃப்ளோரா வந்து இது கொஞ்சம் ஹெல்த் வைஸ் பாத்தீங்கன்னா அது நிறைய ஒர்க் பண்ணுது.
ஆமா சார்.
இதுக்கும் பிரெயினுக்கும் எதனா கனெக்ஷன் இருக்கா?
சார், இது ஒரு ரொம்ப நல்ல கொஸ்டின். இப்போ என்னன்னா, lot of research is going on in something called gut brain axis. இது வந்து இப்பதான் புதுசா வந்துட்டு ஒரு I would say ஒரு லாஸ்ட் ஒரு எயிட் இயர்ஸ்ல இது வந்து ரொம்ப ரொம்ப பெருசா பேசப்படுது, பிளஸ் ரிசர்ச் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்
பட் நமக்கு என்னன்னா, இதை ஃபர்ஸ்ட் வந்துட்டு நமக்கு இந்தியாவுக்கு வந்து கொண்டு வந்தது நம்ம ஒரு நம்ம தமிழர் ஒருத்தர்.
ம்
அவர் வந்து he owns a company in Pune. So அவர் தான் வந்துட்டு எனக்கு ஃபர்ஸ்ட் இந்த கான்செப்டை இன்ட்ரடியூஸ் பண்ணாரு.
ம்
ஏன்னா நாங்க படிக்கும்போது இதெல்லாம் புக்ஸ்ல அதெல்லாம் வந்து கிடையாது, கட் பிரெயின் ஆக்சிஸ் அப்படிங்கிறது. அவர் வந்து he is a biochemist. Our and our daughters எல்லாமே பயோடெக்னாலஜிஸ்ட் அவங்க. ஸோ அவர் வந்து ஒரு பவுடர் வந்து கண்டுபிடிச்சு அவர் என்கிட்ட வந்து இந்த மாதிரி அதை எக்ஸ்பிளைன் பண்ணையில, இந்த மாதிரி இந்த பவுடர் உங்களோட ஐசியூல இருக்கிற பேஷண்ட்ஸ், ரொம்ப ஒரு மாதிரி பிஹேவியர் அப்நார்மாலிட்டிஸ் இருக்கிற பேஷண்ட், டிப்ரெஷன் பேஷண்ட்ஸ் கூட நீங்க கொடுத்து பாருங்க, இது வந்து உங்களுக்கு ஒரு ஒன் மந்த்லயே உங்களுக்கு ஒரு டிஃபரன்ஸ் தெரியும் அப்படின்னாரு. நானும் சரி, அவர் வந்து ஃப்ரீயாக தான் கொடுத்தாரு அந்த மெடிசன். ஏன்னா அது ஈச் சாஷே கண்டெய்ன்ஸ் ஒரு ஆக்டிவேட்டட் ஃப்ளோரா. அதை நம்ம வந்து ஃப்ரிட்ஜ்லயே வச்சிருக்கணும். ஏன்னா அது லைவ் ஆர்கானிசம். அதை நம்ம வந்துட்டு ஜஸ்ட் வாட்டர்லயோ இல்ல நம்ம டியூப்லயோ அந்த அன்கான்சியஸ் பேஷண்ட்க்கு அந்த ரைல்ஸ் டியூப்ல நம்ம வந்து கொடுப்போம் மார்னிங் அண்ட் ஈவினிங். ஸோ அது கொடுக்கையில பார்த்தோம்னா நமக்கு வந்துட்டு ஒரு ஒன் மந்த்ல அவர் சொன்ன மாதிரியே நல்ல சிக்னிஃபிகண்ட் இம்ப்ரூவ்மெண்ட் அண்ட் பேஷண்ட்ஸும் நல்லா வெளில வந்தாங்க. அண்ட் ஆல்சோ அவங்களுக்கு அந்த சைக்காட்ரிக் டிஸ்டர்பன்ஸ் எதுவுமே இல்லை, நியூரோ சைக்காலஜிக்கல் டிஸ்டர்பன்ஸ் எதுவுமே இல்லை. ஸோ அப்போ அவர் தான் சொன்னார், நான் இருபது வருஷமா இந்த ஃபீல்டில் நான் ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கேன், பட் நான் இப்பதான் நான் வந்து ஒவ்வொரு நியூராலஜிஸ்ட் நியூரோ சர்ஜன்ஸ்ட் இதை நான் கொண்டு போய் நான் சேர்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்ட்டு. அப்ப அவர் ஒரு புக் கொடுத்தாரு, ஒரு ஃபாரின் ஆத்தரோட book. It's very good book, Mind Your Gut அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
ஸோ அதுல வந்துட்டு அவர் சொல்றதே வந்துட்டு இந்த மாதிரி இந்த ஆர்கனிசம், நம்மளோட ஃப்ளோரா, நம்மளை வந்து அந்த கட் ஆர்கானிசம்ஸ் தான் நமக்கு தேவையான நியூட்ரிஷன் எல்லாமே நம்மளை வந்து செரிமானப்படுத்தி நம்ம உடம்புக்கு எல்லாத்துக்குமே கொடுக்குது. ஸோ அதுல மேஜர் போர்ஷன் இப்போ வந்துட்டு அதுல ஏதாச்சும் இம்பேலன்ஸ் ஆகுது, இந்த அமோனியா லெவல்ல இன்க்ரீஸ் ஆகுதுன்னா that affects your brain.
ம்
So அது நமக்கு முன்னாடியே தெரியும். ஸோ இந்த மாதிரி நம்ம ஆர்கானிசம்ஸ் நமக்கு உடம்புக்கு நமக்கு தேவையான ஆர்கானிசம் இந்த மாதிரி பிரெயின் ட்ராமா நடக்கிற சமயத்துல கொடுத்தோம் அப்படின்னா it becomes favourable அப்படிங்கறது அப்பதான் கண்டுபிடிச்சு அதுல நிறைய ரிசர்ச்சஸ் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. ஸோ நான் வந்துட்டு இப்போ இந்த கட் ஃப்ளோரா ஆர்கானிசம்ஸ் நான் என்னோட ரெகுலர் ப்ராக்டிஸ்க்கு யூஸ் பண்ண ஆரம்பிச்சு இப்போ ஒரு த்ரீ இயர்ஸ் ஆயிடுச்சு.
ம்.
So I strongly believe in that gut brain axis.
ஸோ இது இன்னும் கொஞ்சம் ரிசர்ச் நிறைய போகும்.
நிறைய நடந்துகிட்டு இருக்கு சார். இப்ப ரொம்ப நிறைய நடந்துகிட்டு இருக்கு. ஸோ நமக்கு கட்டு வந்து கிளியரா இருக்கு அப்படின்னா automatically the entire system is happy.
இப்போ வந்து இதுல இதை கவனிச்சுக்க வேண்டிய அவசியம் ரொம்ப முக்கியமான
ரொம்ப இருக்கு சார், ரொம்ப இருக்கு. ஸோ இது வந்துட்டு நிறைய, ஏன்னா நம்ம வந்துட்டு ரெக்கவரி அண்ட் நியூட்ரிஷன் ஒரு விஷயம், பட் யாருமே வந்துட்டு இந்த நியூரோ சைக்காலஜிக்கல் ஆஸ்பெக்ட்ல யாருமே இது யோசிச்சது இல்லை. ஸோ இது வந்து பிரெயினுக்கும் வந்துட்டு அந்த சைக்காட்ரிக் டிஸ்டர்பன்ஸை குறைக்கும் அப்படிங்கிறது இது Totally new concept.
ம், ம். ம். ஏன்னா அதுதான் இப்போ பலருக்கு வந்து இந்த இந்த ரிசர்ச் போயிட்டு இருக்கிறதுனால தான் நான் இந்த கொஸ்டின் கேட்டேன்.
ம்.
நம்ம ஃப்ரெண்ட் ஒருத்தர் பெங்களூர்ல இதை பத்தி நிறைய, இந்த கட் பத்தி நிறைய பேசுறாங்க. அவங்களும் சைக்காலஜிஸ்ட், கட் சைக்காலஜி பேசுவாங்க நிறைய.
Okay okay okay
பர்டிகுலரா அவங்க தான், நான் வந்து ஒரு ஒரு சிலருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிருந்தேன், ஏதாச்சும் கொஸ்டின் இருக்கு, அவங்க தான் இந்த கொஸ்டினை கேட்க சொன்னாங்க.
okay okay sir okay.
அவங்க கேட்க சொன்னாலும் சரி ஓகே இந்த கொஸ்டினை கேட்டுருவோம் அப்படின்னு.
ம்.
ஆஹ் பிறகு வந்து இப்ப ஜென்ரலா வந்து இப்ப சென்ஸ் நம்ம பேசுறோம் இல்லையா, ஃபைவ் சென்சஸ் இருக்கு. இந்த ஃபைவ் சென்ஸ்ல தான் நமக்கு எல்லாமே மெசேஜ் இருக்கு. நமக்கு பிரெயினுக்கு எல்லாமே மெசேஜ் போகுது. இந்த நியூரல் நெட்வொர்க்ல மெசேஜ் போகுது.
Correct
இந்த மெசேஜஸ் நாம ரிசீவ் பண்ற டேட்டா வந்து பிரெயின்ல போய் ஸ்டோர் ஆகுதுன்னு நமக்கு எல்லாருக்குமே தெரியும். நம்ம நம்ம ஜென்ரலா தெரியும்.
correct sir, correct.
இப்போ நம்ம பிரெயின் பாத்தீங்கன்னா நீங்க ஆக்சிபிட்டல் லோப்னு தனியா பிரிக்கிறோம், விசுவல் ஏரியா தனியா பிரிச்சிடும், அதே மாதிரி லாங்குவேஜுக்கு ப்ரோகாஸ் ஏரியான்னு பிரிச்சிடறோம், தனித்தனியா பிரிக்கிறோம் இல்லையா?
ஆமா sir.
இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துல நம்ம பிரிக்கும் போது இப்ப நீங்களும் நானும் பேசிட்டு இருக்கோம். ஆஹ் நான் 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 பேசுற டேட்டாவும் உங்களுக்கு ரிசீவ் ஆகுது, நீங்க பேசுறதும் எங்களுக்கு ரிசீவ் ஆகுது. ஆனா நான் வந்து இதுல விசுவல் தனியா, விசுவல் ஆடிட்டரி எல்லாமே வருது எனக்கு. ஸோ அந்த Message பிரெயினுக்கு போறப்ப விசுவலா போய் விசுவல் தனியா பிரிச்சு ஆக்சிபிட்டல் லோப்ல எழுதுமா, ஆஹ் நம்ம ஆடிட்டரி தனியா பிரிச்சு எழுதுமா, இந்த மாதிரி ஏதாச்சும் நீங்க திங்க் பண்ணிருக்கீங்களா?
Correct sir.
எப்படி டேட்டா போய் எழுதுது?
சார் இப்போ அதான் நம்ம we know that brain is the most advanced super computer. So இப்போ ஒரு சூப்பர் கம்ப்யூட்டரோட ஃபங்க்ஷன் என்ன அப்படின்னா மல்டிபிள் டேட்டாவை at the same time sync பண்றது தான். So within seconds, milli seconds கொடுக்கறது. ஸோ நம்ம பிரெயின்ல வந்துட்டு it is a very complex integration வந்துட்டு அதுல நடந்துகிட்டு இருக்கு. ஸோ நமக்கு வந்துட்டு இந்த ஃபைவ் சென்சஸுமே ஒரு மைக்ரோ மில்லி செகண்ட், அதாவது நானோ செகண்ட்ஸ்ல வந்துட்டு இதெல்லாமே டெசிஃபர் பண்ணி நமக்கு வந்து இன்ஃபர்மேஷன் பிரெயினால கொடுக்க முடியுது. ஆஹ் இதுக்கு வந்துட்டு கடவுளோட கிரியேஷன் தான். We cannot say anything. ஏன்னா இது வந்துட்டு யாராலையுமே இது எப்படி நடக்குது அப்படின்னு எக்ஸாக்டா யாராலையுமே வந்து இது சொல்ல முடியல.
இன்னும் இருக்கு இன்னும் வரைக்கும் எந்த ரிசர்ச்சும் ப்ரூவ் பண்ணல.
நடக்குது.
Correct sir, correct.
இல்லைங்களா?
ஏன்னா இப்போ வந்துட்டு பிரெயின்ல இப்போ ஒரு பார்ட் ஆஃப் the brain நமக்கு டேமேஜ் ஆயிடுச்சு அப்படின்னா, இனிஷியலா ஒரு இருபது வருஷம் முன்னாடி என்ன நினைச்சாங்கன்னா, அது வந்துட்டு அந்த அந்த ஃபங்க்ஷன் போயிடுச்சுன்னா அவ்வளவுதான் போயிடுச்சு, அதுக்கப்புறம் நம்ம எந்த ஃபங்க்ஷனும் பண்ண முடியாது அப்படின்ட்டு.
இல்லைங்களா?
பட் இப்போ ரீசெண்டா என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த portion of the brain damage portion என்ன வேலைகள் பண்ணிட்டு இருந்ததோ அதை வந்து மிச்ச பார்ட் ஆஃப் the பிரெயினுக்கு வந்துட்டு அவங்க அந்த டேட்டா வந்துட்டு செலுத்தி அவங்க நியூரல் நெட்ஒர்க் ஆர்டிஃபிஷியலா அவங்க கிரியேட் பண்ணையில அந்த ஃபங்க்ஷனும் அது பண்ணுது. So which means that brain can be trained. So இது வந்து இந்த ஃபங்க்ஷன் மட்டும்தான் பண்ணணும் அப்படிங்கிறது கிடையாது. அதுக்கு வந்து நம்ம வந்து அடிக்குவேட்டா இன்ஃபர்மேஷன் கொடுத்து அடிக்குவேட்டா ரீட்ரைனிங் கொடுத்தோம்னா மிச்ச ஃபங்க்ஷன் நியூ ஃபங்க்ஷனும் அதை எடுத்து பண்ண முடியும். ஸோ அது வந்து எப்படி எப்படி வந்து இந்த மாதிரி மாறுதலுக்கு பிரெயின் நம்மளால உட்படுத்த முடியுது அப்படிங்கிறதும் இன்னும் யாராலையும் கண்டுபிடிக்க முடியல. தேர் ஸ்டில் ரிசர்ச்சிங். ஸோ ஏன்னா அந்த மாதிரி அந்த அளவுக்கு ரிசர்ச் அட்வான்ஸ் ஆச்சு அப்படின்னா நமக்கு ஸ்ட்ரோக் பேஷண்ட்டை நம்ம அடுத்த நாளே நடக்க வச்சிடலாம், பேச்சு வராத பேஷண்ட்டை பேச வச்சிடலாம், ஸோ கண்ணு தெரியாத பேஷண்ட்டை பார்க்க வச்சிடலாம். ஸோ இது வந்துட்டு இதுக்கான ரிசர்ச் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. So how to utilise other parts of the brain for functions which is not designated, so அப்படிங்கிறது. ஸோ இன்னுமே வந்துட்டு யாருக்கும் இது புரியாத புதிர் தான். மூளை அப்படிங்கிறது ஒரு புரியாத புதிர். ஸோ இன்னும் அதுக்கு வந்து விடைகள் உறுதியா.
இல்ல, நான் எதுக்காக இந்த கொஸ்டின் கேட்டேன்னா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆக்சிபிட்டல் லோப் நம்ம தனியா பிரிச்சிருக்கோம். இது வந்து Visual ஏரியான்னு நம்ம பிரிச்சிடுறோம்.
Correct sir, correct.
visual ஏரியான்னு பிரிக்கிற பட்சத்துல நம்ம ரிசீவ் பண்ற டேட்டா, நீங்க சொன்ன கொஸ்டின் இது ஆன்சர் is excellent answer.
Visual area அப்படி.
ஆனா சூப்பர் கம்ப்யூட்டர்னு சொல்லிட்டீங்க, அதுல அது எப்படி சிங்க் பண்ணுதுன்றதையும் சொல்லிட்டீங்க. ஸோ இது வந்து ஓகே. நமக்கு இந்த கொஸ்டின் வந்து வருது வரப்ப வருது இதுதான். ஏன்னா ஆக்சிபிட்டல் லோப்னு தனியா பிரிச்சோம், அப்ப விசுவல் டேட்டா மட்டும் தான் நாங்க போனோம், ஆடிட்டரி டேட்டா இருந்து நம்ம உள்வாங்கி தனியா பிரிச்சு பிரெயின் எழுதினாலும் நமக்கு தேவைப்படப்ப ரிட்ரீவ் பண்றப்ப சிங்க் பண்ணி எடுக்கிறோம்ல, சிங்க் பண்ணி எடுக்குதுல்ல பிரெயின்.
கரெக்ட் கரெக்ட். வெற்றி பண்ண. ஆமா சார், ஆமா.
அப்ப அந்த அளவுக்கு இந்த ப்ராசஸ் இருக்குல்ல அப்படின்றது ஒரு கேள்வி இருக்கு. இப்போ டேவிட் ஈகல்மன் ஒரு நியூராலஜிஸ்ட் இருக்காரு, அவரு சைக்காலஜிஸ்டும் படிச்சிருக்காரு.
Okay sir.
தெரியுமா அவங்க உங்களுக்கு? நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா?
இல்ல சார், நான் கேள்விப்பட்டது இல்ல.
அவர் வந்து ஒரு விஷயம் சொல்வார், there is no territory in your brain அப்படின்னு சொல்றாரு.
ம் கரெக்ட்.
ஏன் அதை சொல்றாருன்னா, பிளைண்டு நம்ம அடிப்படையா பிறந்தப்போ பிளைண்டா இருக்கிறாங்கன்னு வச்சுங்க, பார்வையற்ற இருக்காங்கன்னு வச்சுங்க, அவங்களுக்கு வந்து ஆக்சிபிட்டல் லோப் வந்து ஆடிட்டரி மெசேஜ் தான் ஸ்ட்ராங்கா பெருது ஸ்டோர் பண்ணிக்குது.
ம். Yes sir. Correct correct correct. ஆமா சார், ஆமா.
அது வந்து அப்ப பாத்தீங்கன்னா டெரிட்டரி கிடையாது, அது எங்கெங்க வேணா எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கோ, உங்களுக்கு நீங்க டெரிட்டரின்னு ஃபிக்ஸ் பண்ணிக்க வேண்டாம் அப்படின்றாரு.
கரெக்ட்.
இது இது வந்து பெரும்பாலும் நிறைய பேர் சொல்லல.
ம் கரெக்ட் சார்.
எனக்கு அதனாலதான் இந்த கேள்வி எல்லாம் வந்தது காரணம்.
Okay sir. So partly நானும் அந்த கேள்விக்கு ஆன்சர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன்.
நீங்க எக்ஸாக்டா ஆன்சர் பண்ணிட்டீங்க. இல்ல இதுதான், இது ஒரு டவுட் இருந்தது.
அது ஒரு மித்து மாதிரி சார். அது ஒண்ணும் இல்ல. அது வந்துட்டு அது எதுக்குன்னா அந்த அனாட்டமிஸ்ட் அப்படிங்க அவங்க வந்து இனிஷியலா அது பண்ணும்போது அவங்களோட ஈஸி அண்டர்ஸ்டாண்டிங்காக இந்த மாதிரி பிரெயினை வந்து செக்மெண்ட் ஸ்ட்ரிப்பா வந்து அந்த மோட்டார் ஹோமன்குலஸ் அப்படின்னு பிரிச்சது வந்துட்டு அது it is because for them to அவங்களுக்கு ஈஸியா அவங்களால சொல்லித்தரதுக்கு, ஸ்டூடெண்ட்ஸுக்கு புரியறதுக்காக அவங்க ஈஸியா பண்ணணுங்கிறதுக்காக அவங்க வந்துட்டு டிவைட் பண்ணது சார். பட் எக்ஸாக்டா அப்படி இருக்கிறது இல்ல. ஸோ ஏன்னா நம்ம ம்.
இதுதான் இதுதான் இந்த ஆன்சர் தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணேன்.
ம் சார்.
ஏன்னா பிரெயின் வந்து அனாட்டமி பிரிச்சு சொல்லி கொடுக்குறாங்கன்றது வேற, உள்ள நடக்கிற ப்ராசஸ் அதே மாதிரி நடக்குமா, அந்த பாசிபிலிட்டிஸ் இருக்கா?
ம்.
ஆஸ் அ நியூரோ சர்ஜன் உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்புகள் இருக்கு, நீங்க திங்க் பண்ண வாய்ப்புகள் இருக்குது, உங்களோட டிஸ்கஷன்ஸ்ல இருந்திருக்கும்.
Correct.
அதனாலதான் உங்ககிட்ட இருந்து இது இதை கேட்கணும்னு நினைச்சேன் நான்.
<laughs> Sure sure sir okay.
அதே மாதிரி இன்னொரு கான்செப்டும் வந்து சொல்றாங்க இல்லையா, அது அதுலயும் எனக்கு நம்பிக்கை இல்லை, அது அந்த இதுவும் சொல்றேன். ஏன்னா இப்ப right brain left brain concept சைக்காலஜில இப்ப நாங்க சொல்ற ப- பலர் சொல்லி கொடுக்க பா- பார்ப்பாங்க. லெஃப்ட் பிரைன் வந்து உங்களோட லாஜிக் எல்லாம் ப்ராசஸ் பண்ணுது, ரைட் பிரைன் வந்து கிரியேட்டிவிட்டி ப்ராசஸ் பண்ணுது.
Yes sir.
அது இது வந்து சொல்றது. பட் இது உண்மையா ஆஸ் அ நியூராலஜிஸ்டா இது பாசிபிளா?
சார் யூஸ்வலா நம்ம வந்து இந்த ரைட் ஹேண்டட் இண்டிவிஜுவல்ஸ்ல they say left brain is dominant and left handed brain.
அது பயாலஜிக்கலா பயாலஜிக்கலா நான் கேட்கல, பயாலஜிக்கலா இப்ப இது ஸ்பிளிட் ஆகுதுன்றது உங்களுக்கு தெரியும்.
ஆமா சார். Ah correct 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 sir.
அது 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 okay.
Ah
I am talking about the process.
ah yes sir. Sir இது மோஸ்டா இப்ப நாங்க நியூரோ சர்ஜிக்கல்ல பாக்குறது இடது பக்கம் அடிபடுற பேஷண்ட்ஸோட recovery is very slow and அவங்களுக்கு வந்துட்டு இருக்கிற டெபிசிட்டும் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். பட் ரைட் சைட் பிரெயின்ல எவ்வளோ ரொம்ப சிவியர் அடியா இருந்தாலும் பேஷண்ட் வந்து சீக்கிரம் பொழைச்சிருவாங்க அண்ட் பேஷண்ட் வந்துட்டு ரெக்கவரியும் ஃபாஸ்டரா இருக்கும்.
ஓ
ஸோ நாங்க பாக்குறது anything to do with the left brain is bad,
oh
anything to do with the right brain is okay.
அதுக்கு என்ன காரணம்னு ஏதாச்சும்?
சார் ரீசன் வந்துட்டு அதை more than eighty percent of the இண்டிவிஜுவல்ஸ்ல வந்துட்டு நீங்க சொன்ன மாதிரி majority of the information get stored in the left side of the brain தான் சார் அது.
Okay okay.
So அது நம்மளால இதுலயும் சர்ஜரிலையுமே நம்மளால பார்க்க முடியுது. ஏன்னா போஸ்ட் ஆப்ரேட்டிவா நம்ம லெஃப்ட் சைட் பிரெயின்ல ஏதாச்சும் டச் பண்ணோம்னா பேஷண்ட் வந்துட்டு கொஞ்சம் நிறைய பேஷண்ட்ஸ் அப்படியே கோமா ஸ்டேஜுக்கு போயிடுவாங்க, இல்ல வந்துட்டு வந்துட்டு அப்படியே ரெக்கவரி வந்து ஸ்டக் ஆயிடுவாங்க. But right side of the பிரெயின்ல என்ன இருந்தாலும் they recover very fast and அதுல எதுவும் டெபிசிட்டும் நிறைய பேத்துக்கு இருக்கிறது இல்லை. இது வந்துட்டு ப்ராபப்ளி அது இனிஷியலாவே நமக்கு அந்த ஜெனட்டிக் கோடிங்லயே அப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் சார் என்னுடைய ஒரு பிலீஃப். ப்ராபப்ளி வந்து இது all the information get stored on the left side of the brain majority ninety percent of the இண்டிவிஜுவல்ஸ்ல. Twenty பர்சன்ட்ல நீங்க சொல்ற மாதிரி வேரியேஷன்ஸும் இருக்கு. நம்ம ரைட் சைட் பிரெயின்ல இருக்கிறவங்களும் இந்த ரெக்கவரி எல்லாமே கொஞ்சம் ஸ்லோ ஆகுறது இருக்கு. பட் ஜென்ரலி ஓவரால் மெஜாரிட்டி பார்த்தோம்னா லெஃப்ட் சைட் பிரெயின்ல இருக்கிற injuries is much grievous than on the right side of the brain.
நீங்க சொல்றத வச்சு பார்த்தா மோஸ்ட் ஆஃப் the function வந்து லெஃப்ட் சைட்ல தான் நடக்குது.
ஆமா சார், ஆமா சார்.
அ- ஏன்னா நீங்க பிராக்டிக்கலா பாக்குறீங்க. நீங்க அப்ப பிராக்டிக்கலா பாக்குறப்ப லெஃப்ட்ல இருக்கிற கை வச்சா பிரச்சனை வந்துடுது, ரைட் சைட்ல கை வச்சா பிரச்சனை இல்ல.
கரெக்ட் சார். ஆமா சார், கண்டிப்பா வரும். இல்ல, ஆமா சார், அவ்வளவுதான்.
இல்ல அதுல பர்சன்டேஜ் வைஸ் டிஃபர் ஆகுதா?
கண்டிப்பா சார். அதான் sir, eighty percent are left sided தான் sir.
O right, okay.
Eighty percent of the people நம்ம பார்க்கறது லெஃப்ட் மெஜாரிட்டி and twenty percent of the people தான் ரைட் மெஜாரிட்டி.
சரி.
அது யாருக்கு இந்த மாதிரி லெஃப்ட் ஹேண்ட் ரைட் ஹேண்ட் அந்த வேரியேஷன்லாம் கிடையாது சார்.
கிடையாது கிடையாது.
அதுல கிடையாது. ரைட் ஹேண்டட் பீப்புள்ல கூட right side of the brain dominant people பார்த்துருக்கோம். பட் அதுல வந்துட்டு எக்ஸாக்டா நம்ம இவங்களை வந்து நம்ம ஆப்ரேஷன் முன்னாடியும் நம்மளால அவங்கள கண்டுபிடிக்க முடியாது, ஐடென்டிஃபை பண்ண முடியாது. அன்டில் நம்ம வந்துட்டு ஃபாரின்லாம் இருக்கிற மாதிரி பிரெயின் மேப்பிங் பண்ணோம்னா தான் நம்ம அவங்க லெஃப்ட் டாமினன்ட் பீப்புளா இல்ல ரைட் டாமினன்ட் பீப்புளா அப்படிங்கிறது நமக்கு தெரியும். பட் நம்ம ஊர்ல இன்னும் அந்த அளவுக்கு டெக்னாலஜிஸ் இன்னும் அட்வான்ஸ் ஆகல சார்.
இப்ப நீங்க டோட்டலா ஓவரால் நிறைய பிரெயின் சர்ஜரி பண்ணிருக்கீங்க. இதுல வந்து இந்த மாதிரி எல்லாம் ரிசர்ச் பண்ணா நல்லா இருக்கும்னு எதெல்லாம் எந்த மாதிரி ஐடியாலாம் நீங்க திங்க் பண்ணிருக்கீங்க?
சார், நமக்கு மோஸ்டா நம்ம பாக்குறது இப்ப அந்த டியூமர்ஸ், பிரெயின் டியூமர்ஸ் வந்துட்டு நம்ம இப்ப இந்த நானோ பார்ட்டிகல்ஸ் வச்சே ட்ரீட் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த, ஏன்னா இப்ப எவ்வளவோ அட்வான்ஸ் ட்ரக்ஸ் எல்லாமே வந்திருக்கு.
ம்.
நம்ம இன்னமும் போய் நம்ம இன்னும் அந்த ரேடியேஷன் பிரெயினுக்கு கொடுக்கறது அப்படிங்கிறது வந்துட்டு it is very harmful to the other parts of the brain also. ஏன்னா இப்ப வந்துட்டு ஃபோக்கஸ்ட் ரேடியேஷன் நம்ம அண்ட் வந்துட்டு stereotactic radio surgery, gamma knife அது இது நிறைய வந்திருந்தாலும் அந்த சுத்தி இருக்கிற போர்ஷன் ஆஃப் the பிரெயினுமே நமக்கு டேமேஜ் ஆகுது. அண்ட் அன்பார்ச்சுனேட்லி பிரெயின் டியூமர்ஸ் வந்து உங்களால கடைசி ஸ்டேஜ் தான் கண்டே பிடிக்க முடியும்.
நீங்க சொல்றது வந்து மோஸ்ட்லி எல்லா டியூமரும் வந்து கேன்சரா?
சார், பிரெயின்ல வரதுல வந்துட்டு மெஜாரிட்டி நம்ம பாக்குறது கேன்சர்ஸ் தான் சார் பாக்குறோம். அண்ட் அதை கண்டுபிடிக்கிறதும் மிச்ச பார்ட் ஆஃப் the பாடியில கூட உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு கட்டியோ வலியோ வந்து உங்களுக்கு தெரியும். பட் பிரெயின் உங்களுக்கு கடைசி ஸ்டேஜில் தான் உங்களுக்கு தெரியும், சிம்டம்ஸே வரும்.
தெரியும்.
ஸோ அந்த ஸ்டேஜ் நம்ம கண்டுபிடிக்கும் போது பிரெயின் டியூமர் அப்படின்னா நம்மளால வேற எதுவுமே அந்த பேஷண்ட்டை காப்பாற்றவே முடியறது இல்லை. So it is almost at the last stage we are diagnosing. So அந்த அதுல வந்துட்டு இன்னும் கொஞ்சம் நம்ம எய்தர் முன்னாடியே டிடெக்ட் பண்ற மாதிரியோ இல்ல அதை விட பெட்டர் வந்துட்டு இந்த கேன்சர் ட்ரக்ஸ் எல்லாம் நமக்கு வந்துட்டு போய் பர்டிகுலரா அந்த செல்ஸ் மட்டும் அழிச்சிட்டு வர மாதிரி நானோ பார்ட்டிகல் டிரைவன் மெடிகேஷன்ஸ் கொஞ்சம் ரிசர்ச் வந்ததுன்னா பெட்டரா இருக்கும். அது ஒண்ணு. செகண்ட் வந்துட்டு இந்த ஸ்ட்ரோக் பேஷண்ட்ஸுக்கெல்லாம் அந்த ரீஹாபிலிட்டேஷன்ல நான் சொன்ன மாதிரி மிச்ச பார்ட் ஆஃப் the brain வந்து அவங்களுக்கு எந்த ஃபங்க்ஷன் லூஸ் பண்றாங்களோ அந்த ஃபங்க்ஷனை வந்து திரும்ப கொண்டு வர மாதிரியான ரீஹாபிலிட்டேஷன் அண்ட் மெடிகேஷன்ஸ் எல்லாம் வந்தா ரொம்ப நல்லா இருக்கும்.
ரொம்ப மகிழ்ச்சி. உண்மையாவே சந்தோஷமா இருக்கு.
Thank you sir.
பல கேள்விகள் நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். உங்களுக்கு நேரம் இருக்கும்போது சொல்லுங்க, நம்ம வந்து நிறைய டிஸ்கஸ் பண்ணலாம்.
கண்டிப்பா சார், கண்டிப்பா.
ரொம்ப மகிழ்ச்சி, நன்றி.
Thank you sir, thank you sir, thank you sir, thank you.
Thank you doctor.